ஒரு மனிதன் ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை கண்டுபிடித்தான். ஆனால் அதில் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய முடியவில்லை. எப்படி? என்ன நடந்தது? கேட்க ஆர்வமாக இருக்கா? சரி, இப்ப கதைக்குள்ள போகலாம். இந்த மாதிரி சிறந்த கதைகளுக்கு இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் கதை உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். இது ஒரு சாதாரண மனிதனின் கதை. ஆனால் அவனுக்கு நடந்தது மிகவும் அசாதாரணம். சென்னையில் வாழ்ந்த ராமு என்ற இளைஞன், வயது முப்பது, தினசரி கூலி வேலைக்குப் போவான். காலையில் எழுந்து இரவு வரை உழைத்து நாள் முடிவில் இருநூறு முன்னூறு ரூபாய் சம்பாதிப்பான். அவ்வளவுதான். வாழ்க்கையில் எந்த பெரிய கனவும் இல்லை. எதிர்காலத்தைப் பற்றி யோசிக்கும் நேரமும் இல்லை. அன்று மாலை வழக்கம் போல வேலை முடிந்து வீட்டுக்குப் போய்க் கொண்டிருந்தான். அப்போது வானில் கருமேகங்கள் கூடின. திடீரென்று பெருமழை பெய்யத் தொடங்கியது. ராமு ஓடி சென்று அருகிலிருந்த பழைய கோயிலில் தஞ்சமடைந்தான். அந்த கோயில் மிகவும் பழமையானது. பல வருடங்களாக யாரும் வராத இடம். அங்கே அமர்ந்திருந்த ராமு மின்னல் வெளிச்சத்தில் ஒரு விசித்திரமான காட்சியை பார்த்தான். கோயிலின் ஒரு மூலையில் பழைய கற்களுக்கு அடியில் ஏதோ ஒரு துணிப்பை மறைந்திருப்பதைக் கண்டான். ஆர்வம் மேலிட்டு அந்த இடத்தை தோண்டிப் பார்த்தான். அந்த பையை எடுத்ததும் ராமுவின் கைகள் நடுங்கின. அது மிகவும் கனமாக இருந்தது. திறந்து பார்த்தான். ஐயோ, இது என்ன என்று கத்தினான் ராமு. அந்த பையில் தங்கக் காசுகள் நிறைந்திருந்தன. பழைய காலத்து தங்கக் காசுகள் ஒவ்வொன்றும் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. எண்ணிப் பார்த்தான். நூறு தங்கக் காசுகள். இந்த ஒரு பை தங்கத்தால் என் வாழ்க்கை முழுக்க மாறிவிடும் என்று மகிழ்ச்சியில் குதித்தான். மறுநாள் காலையில் தங்கம் விற்க நகை கடைக்குப் போனான். கடைக்காரர் தங்கத்தை பார்த்து வியந்தார். அண்ணா, இது மிகவும் தூய்மையான தங்கம். இந்த ஒரு காசுக்கு இப்போது ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்றார். ராமுவின் கண்கள் விரிந்தன. ஒரு காசுக்கு ஒரு லட்சமா? அப்போ நூறு காசுக்கு ஒரு கோடி ரூபாய். கடைக்காரர் சொன்னார். ஆனா அண்ணா, இந்த பழைய தங்கக் காசுகளை விற்க அரசாங்க அனுமதி வேணும். அது கிடைக்க ஒரு மாசமாகும். பரவாயில்லை, நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தான். அன்று இரவு ராமு தூங்கவே இல்லை. கோடீஸ்வரனாக இருப்பதைப் பற்றி கனவு கண்டான். பெரிய வீடு, கார் எல்லாம் கண்முன்னே தெரிந்தன. ஆனால் அடுத்த நாள் காலையில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. காலையில் எழுந்து பையை திறந்து பார்த்தான். அங்கே தொன்னூற்றொன்பது தங்கக் காசுகள்தான் இருந்தன. ஒரு காசு காணாமல் போயிருந்தது. என்னோட கண்ணுல தூசி விழுந்துருச்சா என்று மீண்டும் எண்ணிப் பார்த்தான். இல்லை, நிச்சயமாக ஒரு காசு குறைந்திருந்தது. போகட்டும், தொன்னூற்றொன்பது காசுகள் இருந்தாலும் போதும் என்று மனதை சமாதானப்படுத்திக் கொண்டான்.
அன்று அவனுக்கு வேலை இல்லை. பையை வீட்டில் பத்திரமாக வைத்துவிட்டு தங்கத்தை விற்றால் என்ன செய்வது என்று திட்டமிட்டான். முதல்ல அம்மாவுக்கு ஒரு பெரிய வீடு வாங்கித் தருவேன், பிறகு ஒரு கடை போடுவேன், அப்புறம் கல்யாணம் செய்து கொண்டு மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாயிருப்பேன் என்று கனவு கண்டான். இரவு தூங்கச் சென்றான். ஆனால் அந்த தங்கக் காசுகள் நிம்மதியாக தூங்கவிடவில்லை. மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை எழுந்து பையைச் சரிபார்த்தான். அடுத்த நாள் காலை, இரண்டாம் நாள் காலை பையை எடுத்துப் பார்த்தபோது இன்னும் ஒரு காசு குறைந்திருந்தது. இப்போது தொன்னூற்றி எட்டு காசுகள்தான். இது எப்படி சாத்தியம் என்று பயந்தான் ராமு. யாராவது திருடுகிறார்களா? அந்த இரவு ராமு தூங்கவே இல்லை. பையை நெஞ்சில் கட்டிக்கொண்டு படுத்தான். ஆனால் அதிகாலையில் பார்த்தபோது மீண்டும் ஒரு காசு குறைந்திருந்தது. என்னோட கண்முன்னாலேயே தங்கம் மறைஞ்சு போகுது, இது மாயம் என்று அலறினான். திடீரென அவனுடைய நண்பன் கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்தான். ராமு முழு விஷயத்தையும் சொன்னான். கிருஷ்ணன் சொன்னான், ராமு, நீ அந்த தங்கத்தை எங்கே கண்டுபிடித்தாய்? பழைய அந்த கோயிலில். ஐயோ, அந்த கோயிலை பற்றி ஒரு பழைய கதை இருக்கு. நூறு வருடங்களுக்கு முன்னால் அந்த கோயில் பூஜாரி தன்னோட தங்கத்தை அங்கே மறைச்சு வைத்திருந்தார். அவர் இறக்கும்போது சாபம் கொடுத்திருந்தார். என்ன சாபம்? அந்த தங்கத்தை யாராவது எடுத்தால் அவர்கள் அதை செலவழிக்கும் வரை அது தினம் தினம் குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த தங்கத்தை விற்கணும் என்று முடிவு செய்தான் ராமு. மறுநாள் நகை கடைக்குப் போனான். ஆனால் கடைக்காரர் சொன்னார், அண்ணா, இன்னும் அரசாங்க அனுமதி வரல, இன்னும் பத்து நாள் காத்திருக்கணும். வீட்டுக்கு வந்தான். அந்த இரவு மீண்டும் ஒரு காசு குறைந்தது. நான் ஏதாவது செய்து இந்த தங்கத்தை செலவழிக்கணும் என்று யோசித்தான். அடுத்த நாள் அந்த பையை கையில் எடுத்துக்கொண்டு ரோட்டில் நடந்தான். அப்போது ஒரு பிச்சைக்காரர் கையை நீட்டினார். ஐயா, கொஞ்சம் பணம் தாருங்க. ராமு ஒரு தங்க காசு கொடுக்க முயன்றான். ஆனால் அந்த காசு அவர் கைக்கு சென்றதுமே மறைந்துவிட்டது. என்னப்பா இது, காசு மறைஞ்சு போச்சே என்று பிச்சைக்காரர் கத்தினார். ராமு அதிர்ச்சியில் அங்கிருந்து ஓடிப்போனான். வீட்டுக்கு வந்து பையை பார்த்தான். அந்த காசு மீண்டும் பையில் இருந்தது. ஆனால் மொத்தமாக மீண்டும் ஒரு காசு குறைந்திருந்தது. இந்த சாபம் மிகவும் சக்தியானது. நான் அந்த தங்கத்தை கொடுக்க முயன்றால் அது மறைஞ்சு போகுது. ஆனால் அதே நேரத்தில் பையிலிருந்து இன்னொரு காசு குறைஞ்சு போகுது என்று புரிந்து கொண்டான். நாட்கள் கடந்தன. தங்கக் காசுகள் தினம் ஒன்று குறைந்து கொண்டே இருந்தன. ராமு பல வழிகளில் அந்த தங்கத்தை செலவழிக்க முயன்றான். ஆனால் எல்லா முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. அவன் விற்க முயன்றால் வாங்குபவர்கள் கையில் தங்கம் மறைந்துவிடும். அவன் கொடுக்க முயன்றால் அது மறைந்துவிடும். ஆனால் பையிலிருந்து இன்னொரு காசு குறைந்துவிடும். இருபது நாட்களுக்குப் பிறகு பையில் எண்பது காசுகள்தான் இருந்தன. ராமு மனதளவில் உடைந்து போனான். அவன் வேலைக்குப் போவதையும் நிறுத்திவிட்டான். நாள் முழுவதும் அந்த பையை பார்த்து கொண்டே இருந்தான்.
அம்மா கேட்டார், ராமு, உனக்கு என்ன ஆச்சு? வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்றே? அம்மா, என்னால் வெளியில் போக முடியாது. ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் என்றான். அப்போது கிருஷ்ணன் வந்தான். ராமு, நீ இன்னும் அந்த தங்கத்தை வச்சிருக்கியா? ஆமா, இப்ப அறுபது காசுகள் மீதி இருக்கு. அப்ப இன்னும் அறுபது நாட்களில் எல்லாம் மறைஞ்சு போயிடும். கிருஷ்ணா, நான் என்ன செய்யணும்? கிருஷ்ணன் ஆழ்ந்து யோசித்தான். ராமு, உன்னால் அந்த தங்கத்தை செலவழிக்க முடியலனா நீ ஏன் அதை வச்சுக்கிட்டு இருக்கே? என்ன சொல்றே கிருஷ்ணா? ராமு, நீ அந்த தங்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால எப்படி இருந்தே? சாதாரணமா இருந்தேன். வேலைக்குப் போய் சம்பாதிச்சு சாப்பிட்டு தூங்கி சந்தோஷமா இருந்தேன். அப்படின்னா இப்ப இப்ப எப்பவும் கவலையில இருக்கேன். அந்த தங்கத்தை பத்திரமா வச்சுக்கணும்னு, அது குறைஞ்சு போகுதுன்னு, எப்படி செலவழிக்கிறதுன்னு ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லை. புரியுதா ராமு? அந்த தங்கம் உனக்கு செல்வத்தை தரல, அது உனக்கு பிரச்சனையை தந்திருக்கு. திடீரென்று ராமுவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கிருஷ்ணா, நான் அந்த தங்கத்தை வைத்திருந்தால் அது குறைந்து கொண்டே இருக்கும். நான் அதை செலவழிக்க முயன்றால் அது மறைந்துவிடும். ஆனால் நான் அதையே திரும்ப எங்கே கண்டுபிடித்தேனோ அங்கே வைத்துவிட்டால் என்ன? அதுதான் தீர்வு ராமு. அன்றிரவே ராமு அந்த பழைய கோயிலுக்குப் போனான். அந்த இடத்தில் பையை மீண்டும் புதைத்து விட்டான். இனி இந்த தங்கம் என்னுடையது இல்லை, எனக்கு தேவையானது என்னோட உழைப்புதான் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தான். அன்றிரவு நிம்மதியாக தூங்கினான். பல நாட்களுக்குப் பிறகு மறுநாள் காலையில் வேலைக்குப் போனான். அந்த இருநூறு ரூபாய் சம்பளம் அவனுக்கு கோடி ரூபாய் போல் தோன்றியது. நண்பர்களே, ராமுவின் கதை உங்களுக்கு என்ன பாடம் சொல்கிறது? நீங்கள் ராமுவின் இடத்திலிருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? அந்த தங்கத்தை எடுத்திருப்பீர்களா? இல்லை விட்டுவிட்டு போயிருப்பீர்களா? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உழைப்பின் மூலம் சம்பாதித்த ஒரு ரூபாய் அசாதாரணமாக கிடைத்த ஒரு கோடி ரூபாயை விட மதிப்பானது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்து உங்கள் எண்ணங்களை பகிருங்கள், ஷேர் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பாடத்தை கொண்டு சேருங்கள். இன்னும் பல life changing stories கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐகானை அழுத்தி நோட்டிஃபிகேஷன் ஆன் செய்யுங்கள்.